உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மகரம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம், வாக்கு, தனம், குடும்பம் ஆகிய ஸ்தானங்களில் வக்கரகதியில் சனி பகவான் அமர்ந்துள்ளார். ஏழரை சனி காலத்தில் கடைசி பகுதியாகும் இது. இக்கடைசி பகுதியில் சனி பகவான் ஓரளவு நன்மை செய்வார். சென்ற ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வந்த அலைச்சல், கடின உழைப்பு, பிரயாணங்கள் ஆகியவை இனி இருக்காது. ஏழரை சனி ஏழரை சனியினால் பட்ட பாட்டிற்கு வரும் இரண்டரை வருட காலத்தில் ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். அதிக அலைச்சலும் உழைப்பும் வெளியூர் பயணங்களும் இருப்பினும் அவற்றின் மூலம் வருமானத்தை உயர் உயர்த்தி அருள்வார் சனி பகவான். ஆரோக்கியத்திலும் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் திருமண முயற்சிகளுக்கு மிகவும் ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். உத்தியோகம், ஏழரை சனியின் முதல் ஐந்து வருட காலத்தில் பட்ட சிரமங்களுக்கு ஈடாக இப்பொழுது பல நன்மைகளை அளித்தருள்வார் சனி பகவான். தற்காலிக பணியாளர்கள் அவரவர்களின் பணிகளில் நிரந்தரம் செய்யப்படுவார்கள். வேலையில்லாமல் துன்பப்படும் மகர ராசியினருக்கு நல்ல வேலையை அளித்தருள்வார் சனி பகவான். தொழில் வியாபாரம், தொழில் மற்றும் வர்த்தக துறைகள் அனைத்தும் சனி பகவானின் ஆதிக்கத்தில் தான் உள்ளன. அவர் தற்போது ஜென்மராசியை விட்டு விலகியுள்ளதால் செய்தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அளித்தருள்வார். புதிய விற்பனையகங்களை திறப்பதற்கும் ஏற்ற மாதம் இந்த ஆடி மாதம். சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பார்கள். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக துணை நிற்கும். லாபம் படிப்படியாக உயர்வதை அனுபவத்தில் காண முடியும். ஏற்றுமதி துறையினருக்கும் லாபகரமான மாதம் இது. புதிய முதலீடுகளில் துணிந்து இறங்கலாம், லாபம் கிடைக்கும். கலைத்துறையினர், ஏழரை சனியின் தோஷம் பெருமளவில் குறைந்துள்ளது. சென்ற சுமார் மூன்று வருடங்களாகவே கலைத்துறையினருக்கு கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லை. அத்தகைய நிலை தற்போது படிப்படியாக மாறி வருகிறது. திரைப்பட தயாரிப்பாளர்கள் இனி உங்களை தேடி வருவார்கள். இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு நல்ல காலம் பிறந்துள்ளது. மீண்டும் வருமானம் அதிகரிக்க தொடங்கும். அரசியல் துறையினர், அரசியலுக்கு அதிகாரம் படைத்த சுக்கிரன் ஆடி பதினைந்தாம் தேதி வரை அனுகூலமாக இல்லை. பதினாறாம் தேதியிலிருந்து சுபபலம் பெறுகிறார். கட்சியில் செல்வாக்கு உயரும். முக்கிய பொறுப்புகள் உங்களிடம் ஒப்படைக்கப்படும். மாணவ மாணவியர், கல்வித்துறைக்கு அதிகார கிரகமான புதன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். நேர்முகத் தேர்வுகளில் சரியான விடையளித்து வெற்றிக்கனியை எட்டி எட்டி பிடித்து விடுவீர்கள். உயர்கல்விக்கு உங்கள் விருப்பம் போல் பிரப பிரபல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். பலருக்கு கல்வி உதவித்தொகை கிடைப்பதற்கும் புதனின் சஞ்சார நிலை ஆதரவாக உள்ளது.
விவசாயத்துறையினர், செவ்வாய் மற்றும் சனி ராகு ஆகிய கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. உழைப்பிற்கேற்ற விளைச்சல் கிடைப்பது சற்று கடினம். சூரியனும் சாதகமாக இல்லாததால் நவீன விவசாய உபகரண கருவிகள் கிடைக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். அவற்றின் பராமரிப்பில் பணம் விரயமாகும். பெண்மணிகள், மாதம் முழுவதும் குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறார். ஆடி பதினாறாம் தேதியிலிருந்து சுக்கிரனும் சாதகமாக மாறுகிறார். குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அளிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழும். நெருங்கிய உறவினரிடையே பரஸ்பர ஒற்றுமையும் அந்யோன்யமும் நிலவும். வேலையில்லாத பெண்மணிகளுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி இருபது மாலை முதல் இருபத்தி ரெண்டு வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.